அனைவருக்குமே வணக்கம் முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது சற்று முன் கே என் நேரு வீட்டில் கட்டுக்கட்டாக சிக்கிய எட்நூற்றம்பது கோடி பணம் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து வெளியாக இருக்கு சதுரடியாக நேற்றுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் தொடர்ந்து கே என் நேருவுடைய வீட்டில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கே என் நேரு அவர்களை வந்து குறிவைத்து சதுரடியாக அமலாக்கத்துறை ரயில்கள் நடத்தியிருக்காங்க ஸோ இந்த ரயிலின் அடிப்படையில் சதுரடியாக வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே அவருடைய வீட்டில் ஸோ ரொக்க பணம் வந்து கட்டுக்கட்டாக சிக்கிருக்கு இப்போ வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து வரப்போகுது சொதுக்காக பணங்கள் அனைத்து அமைச்சர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெடியாக அவங்களுடைய தொகுதிக்கு வந்து ஸோ வைத்திருக்காங்க ஸோ இதனப்படையில் இப்போ அமலாக்கத்துறை களத்தில் இறங்கியிருக்காங்க ஸோ இதன் அடிப்படையில் இப்போ அதிரடியாக செந்தில் பாலாஜி தொடர்ந்து கே என் நேரு அவருடைய குறிவைத்து இப்போ ஈடி வந்து பார்த்தோன்னா அதிரடியாக ஸோ களத்தில் இருக்காங்க சொல்ல பார்த்தோன்னா ஏற்கனவே வந்து அஹ் கே என் நேரு அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக இப்போ சமீப காலத்துல வந்து அஹ் அரசு பணிக்காக வந்து நியமிப்பதற்காக ரூபாய் ஒரு ஒரு தலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைக்கு ரூபாய் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து அவர் வந்து பெற்றிருக்காரு அப்படிங்கிறத ஸோ ஆதாரத்தோடு பார்த்தீங்கன்னா இடி வந்து ஸோ அதனத்துடன் வந்து ஸோ கொடுத்துருக்காங்க எதிரமைப்புகள் தான் இப்போ அதிரடியாக கே என் நேரு அவர்களுடைய வீடு அதே மாதிரி அவர் சம்மந்தப்பட்ட இடங்களில் ரைடுகள் வந்து நடந்திருக்கு இரண்டாவது நாட்களாகவே இன்று வந்து நடைபெற்று இருக்குது ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கே என் நேருடைய வீட்டில் இதுக்குமே எட்நூத்தம்பது கோடிக்கு மேலே பணங்கள் வந்து சிக்கியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து தான் நீங்கள் முதன்முறையாக ஸோ வந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும் கே என் நேரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த அமைச்சராக வந்து இருக்காரு இருந்தாலுமே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து வரப்போகுது ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒவ்வொரு அமைச்சர்களாகவே வந்து குறிவைத்து அடுத்தது கே என் நேரு அவர்கள் வந்து செந்தில் பாலாஜியை தொடர்ந்து கே என் நேரு அவர்களை வந்து குறிவைத்து சி இடி வந்து பார்த்தினா எகிறும் அரசியலில் ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்த நிலையில் இப்போ அதிரடியாக வசமாக கே நேரு அவர்கள் வந்து சீக்கிரிக்காது அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப அரசு பணியை நியமித்துக்கான தலா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து பெற்று கே நேரு மிகப்பெரிய குற்றவாளி வந்து குற்றச்சாட்டு நிலையில இப்ப இடி அவர்கள் வந்து இவர் மீது நிறைய குற்றவாளம் கிரிமினல் போட்டிருக்காங்க ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்காக ஒவ்வொரு வேலைக்குமே வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அஞ்சு நாற்பது லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பணங்கள் வந்து ஸோ வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத ஆதாரத்துடன் தமிழ்நாடு டிஜிபிக்கு வந்து இடி வந்து கடிதம் எழுதியிருக்காங்க இந்த கடிதத்தின் அடிப்படையில் இன்று காலை அதிரடியாக ரைடுகள் வந்து ரயில் இறங்கியிருக்காங்க இந்த ரயிலின் அடிப்படையில் தான் கே என் நேரு அவருடைய கதை ஒட்டுமொத்தமாக முடிந்திருக்கு சில கே என் நேரு அவர்கள் வந்து டெல்லியில் வந்து ஸோ டெல்லிக்கு வந்து தூக்கியிருக்காங்க சில பார்த்தீங்கன்னா அதிரடியாக திமுகல அதிரடியாக கைது செய்யப்படுறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்திருக்கு சில இவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க போறதாகவும் ஒரு தகவல் ஒழியா இருக்கு இருந்தாலுமே என்ன நடக்க போகுது அப்படின்னு பண்ணி பார்க்கலாம் சரி ஓகே அப்டேட் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப்